அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. சென்னை உயர்நீதிமன்றம் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. அரசு ஊழியர்களின் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வருமானச் சான்றிதழை காட்டாமலேயே குடும்ப ஓய்வூதியம் பெற உரிமை உண்டு என உயர் நீதிமன்றத்தின் நீதி அரசர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, அது முழு விவரம் பார்த்துருவோம். அரசு ஊழியர்களின் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வருமானச் சான்றிதழை காட்டாமலேயே குடும்ப ஓய்வூதியம் பெற உரிமை உண்டு என்று சென்னை உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அரசு ஊழியரின் மனவளர்ச்சி குன்றிய அல்லது ஊனமுற்ற குழந்தைகளின் ஓய்வூதிய உரிமை தொடர்பான பிரச்சனையை சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலித்தது. மனநலம் பாதிக்கப்பட்ட ஓய்வூதியதாரரின் மகன் மகள் ஓய்வூதிய விதிகளின் எல்லைக்குள் வரும்பொழுது அவர் அவள் சொந்தமாக வாழ்வாதாரம் ஈட்ட இயலாமைக்கான மருத்துவச் சான்றிதழை சமர்ப்பித்தால் அனைத்து ஆதாரங்களிலுமிருந்து வருமானத்தை குறிக்கும் சான்றிதழை வலியுறுத்தாமல் குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அரசு ஊழியர்களின் ஊனமுற்ற குடும்ப உறுப்பினர்களின் ஓய் ஓய்வூதிய உரிமைகள் தொடர்பான ஒரு ரிட் மேல்முறையீட்டை சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலித்தது. நீதிபதிகள் ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி கே ராஜசேகர் ஆகியோர் அடங்கிய அமர்வு, ஓய்வூதியம் என்பது எப்போது தர்மம் அல்லது தாராள மனப்பான்மை அல்ல, உரிமை சார்ந்த விஷயமாகவே வகைப்படுத்தப்படுகிறது. மனநலம் குன்றியவர்களுக்கு நன்மைகளை வழங்குவதில் அதிகாரிகள் துணிச்சலை காட்ட வேண்டும். அத்தகைய அணுகுமுறை மட்டுமே சட்டப்பூர்வ விதிகள் உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட நன்மை பயக்கும் நோக்கத்திற்கு சேவை செய்து செயல்படுத்தும். அவை இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஒன்று இன் மற்றொரு அம்சமாக கருத வேண்டும். மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் எஸ் மகாலட்சுமி ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் என் சதீஷ்குமார் ஆஜரானார். வழக்கு சுருக்கம். கற்றறிந்த தனி நீதிபதியின் சில கடுமையான கருத்துக்கள் தொடர்பாக மேல்முறையீட்டாளர் அவற்றை நீக்க வேண்டும் என்று கோரி முதன்மை கணக்காளர் ஜெனரல் ரிட் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் பிரதிவாதியின் வழக்கு என்னவென்றால், அவரது தந்தை ஒரு அரசு ஊழியர் என்றும் அவரது தனது தம்பிக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்க கோரினார். அவர் அறிவுசார் குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பது ஒப்புக்கொள்ளப்பட்டது. இருப்பினும் அது பலனளிக்கவில்லை. இதனால் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்தார். மேலும் கற்றறிந்த தனி நீதிபதியின் உத்தரவு ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் பகுப்பாய்வு. ஓய்வூதியம் என்பது உரிமை சார்ந்த விஷயம், தர்மம் சார்ந்தது அல்ல என்றும் நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. மத்திய குடிமை பணியாளர் ஓய்வூதிய விதிகள் விதி ஐம்பத்தி நாலு ஆறு ஐ நீதிமன்றம் குறிப்பிட்டது. இது ஒரு அரசு ஊழியரின் மகன் அல்லது மகள் மனநலம் குன்றியவர் உட்பட ஏதேனும் கோளாறு அல்லது மனநல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டு இருபத்தி ஐந்து வயதை எட்டிய பிறகு அவர் வாழ்க்கையை நடத்த முடியாத அளவுக்கு இருந்தால் குடும்ப ஓய்வூதியம் அந்த மகன் அல்லது மகளுக்கு வாழ்நாள் முழுவதும் வழங்கப்படும் என்று கூறுகிறது. இறந்த ஊழியரின் மன அல்லது உடல் ஊனத்தின் காரணமான அவரது மகன் மகள் சொந்தமாக வாழ்வாதாரத்தை ஈட்ட முடியாது என்று கூறும் மருத்துவர் மருத்துவ வாரியத்திடமிருந்து மட்டுமே சான்றிதழை சட்டப்பூர்வ விதி பரிசீலிக்கும் போது அதிகார சபை வேறு எதையும் கேட்க முடியாது என்று நீதிமன்றம் கூறியது. அனைத்து ஆதாரங்களிலும் இருந்து வருமானத்தை குறிப்பிட்ட எந்தவொரு வருமானச் சான்றிதழும் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியமில்லை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. அதன்படி ரிட் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்யப்பட்டது. மேற்கான வழக்கில் காணப்பட்ட சட்டப்பிரிவுகள் பார்த்திங்கன்னா, மத்திய குடிமை பணியாளர் ஓய்வூதிய விதிகள் விதி ஐம்பத்தி நாலு ஆறு இறந்த அரசு ஊழியரின் குடும்ப உறுப்பினர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பானது.
குறிப்பாக மனைவி அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த ஊழியர் இறந்த பிறகு கிடைக்கும் ஓய்வூதிய பலன்களை பற்றி குறிப்பிடுகிறது. விளக்கம்: மத்திய குடிமை பணியாளர் ஓய்வூதிய விதிகள் விதி ஐம்பத்தி நாலு ஆறின் முக்கிய அம்சங்கள். குடும்ப ஓய்வூதியம்: ஒரு அரசு ஊழியர் இறந்த பிறகு அவரது மனைவி அல்லது குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப ஓய்வூதியம் பெற தகுதி உடையவர்கள். குடும்ப உறுப்பினர்கள், விதவைகள், குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் போன்ற குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த ஓய்வூதியம் கிடைக்கும். தகுதி அளவுகோல்: இந்த ஓய்வூதியத்தை பெற குடும்ப உறுப்பினர்கள் குறிப்பிட்ட வயது மற்றும் வருமான அளவுகோல்களை பூர்த்தி செய்ய வேண்டும். விதவைகள் விதவைகள் ஓய்வூதியம் பெறும் வரை, திருமணமாகாத வரை அல்லது திருமணம் செய்து கொள்ளாத வரை குடும்ப ஓய்வூதியம் பெறலாம். குழந்தைகள் குழந்தைகளுக்கான ஓய்வூதியம் ஒரு குறிப்பிட்ட வயது வரை அல்லது அவர்கள் திருமணமாகும் வரை அல்லது வேலைக்கு செல்லும் வரை வழங்கப்படும். பெற்றோர்கள் பெற்றோர்கள் தங்கள் மகன் அல்லது மகள் இறந்த பிறகு அவர்களுக்கு வேறு வருமானம் ஆதாரம் இல்லையென்றால் அவர்கள் குடும்ப ஓய்வூதியம் பெறலாம். அடுத்த சட்டப்பிரிவு சொல்லியிருக்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி ஒன்று சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி தவிர எந்த ஒரு நபரின் உயிரையும் அல்லது தனிப்பட்ட சுதந்திரத்தையும் இழக்கக்கூடாது என்று கூறுகிறது. இது ஒரு அடிப்படை உரிமையாகும். இது இந்திய குடிமக்களுக்கு, இந்தியாவிற்குள் வசிக்கும் வெளிநாட்டினருக்கும் கூட பொருந்தும். பிரிவு இருபத்தி ஒன்றின் முக்கிய அம்சங்கள்: வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம். எந்த ஒரு நபரின் உயிரையும் அல்லது தனிப்பட்ட சுதந்திரத்தையும் சட்டத்தின் முன் பாதுகாக்கின்றன பாதுகாக்கின்றது. சட்டத்தின் முன் பாதுகாப்பை ஒருவரை சட்டப்பூர்வ நடைமுறை இல்லாமல் சிறையில் அடைக்க முடியாது. நீதித்துறை விளக்கம்: பிரிவு இருபத்தி ஒன்று விரிவானது. இதில் வாழ்க்கைக்கான உரிமை, தனிப்பட்ட சுதந்திரம், அந்தரங்கத்திற்கான உரிமை, வெளிநாடு செல்ல உரிமை போன்ற பல உரிமைகள் உள்ளடங்கும். அடிப்படை உரிமை: இது இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாகும். இந்த பிரிவு இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்றைய இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.